அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு கிளிப்பிங்ஸ்ல இருந்து, ஒரு ஷார்ட்ஸ்ல இருந்து, ஒரு கதையில இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஷார்ட்ஸ்ல என்ன வருது அப்படின்னா, ஒரு முதலாளி வருகிறார், அந்த தொழிலாளிகிட்ட எல்லாம் முடிஞ்சதான்னு கேட்கிறார். எப்போவோ முடிஞ்சிருச்சுங்கிறேன். என்னடா அதுக்குள்ள முடிச்சிட்டானா அப்படின்னு இது என்னன்ட்டு டேஸ்ட் பண்ண கொடுக்குறான். அவன் டேஸ்ட் பண்ணிட்டு தயிர் சாதமாங்கிறான். அவன் சிரிச்சுட்டு, இல்லைங்க இது உப்புமாங்க, இது கூடவா தெரியல அப்படிங்கிறான். அடுத்து இது என்னடா கர்மாந்தமா இருக்கு அண்ணா, இல்லைங்க இது குருமாங்கிறான். அவன் வாயில வச்சுட்டு துப்பிடுறான். ஒரு ஹோட்டல் ஓனரா இருந்துக்கிட்டு இது கூட உங்களுக்கு தெரியலையேன்ட்டு அந்த ஒர்க்கர் சொல்றான். இல்லை எனக்கு இது தெரியலன்னு பிரச்சனை இல்லை, உன்னை போய் வேலைக்கு சேர்த்த பாரு, அதான் நான் பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு அவன் சொல்ற அந்த கிளிப்ஸ் முடியுது. இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு வேலையை நான் ஒரு இடம் கொடுத்து அனுப்புகின்றேன், அந்த வேலைக்கு தகுந்ததான அந்த ஆளிடம் அந்த வேலையை கொடுக்க வேண்டும். எனக்கு ஒண்ணு தோணுது அப்படின்னா, நீ போய் பண்ணிட்டு வா அப்படின்னு யாரிடம் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் கொடுக்க முடியாது. அதுக்கு தான் நம்ம வந்து வர்ணாசிரம தர்மத்துல நாலா பிரிச்சிருக்கான். ஒருத்தன் கன்சல்டன்ட்டு, ஒருத்தன் மேனேஜரு, ஒருத்தன் பிஸ்னஸ் மேனு, ஒருத்தன் வந்து எம்ப்ளாயர் அப்படின்ட்டு நாலா பிரிச்சிருக்கான். அப்ப அவன் சுதர்மத்தில் அந்தந்த வேலையை அவனுக்கு கரெக்டா ஒதுக்கி தரணும் அப்படிங்கிறது ரொம்ப மெயின். நான் பாட்டு ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறேன், அப்புறம் நான் என் எக்ஸ்பெக்டேஷனுக்கு வரல அப்படின்னா அவனை திட்டக்கூடாது. ஏன்னா அவனை தேர்ந்தெடுத்த நான் தவறு, அவன் மீது கோளாறு இல்லை. அப்ப இந்த வேலைக்கு சரியான ஆளை தேர்ந்தெடுக்காதது என்னிடம் கோளாறு என்று நம்ம தான் நொந்துக்கணுமே வழிய அவன் சரியா வேலை பார்க்கலையேன்னு அவனை நொந்து நூலாகக்கூடாது. அப்ப அவனுடைய அந்த கேரக்டர் என்ன, அப்ப என்னுடைய வேலை எந்த தன்மை வாய்ந்தது, அந்த தன்மைக்கு எந்த சுதர்மத்தில் இருப்பவன் சரியா செட் ஆவான் என்பதை முதலில் புரிந்து கொண்டு அந்த வேலையை அவனிடம் கொடுத்து விட்டு நம்ம வேலை வாங்கினா சரியா இருக்கும். அப்படின்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம இது எந்த வேலை வேணுமானாலும் யார் வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ரீதியில நாம் ஒதுக்கி கொண்டு இருந்தால் இப்படிதான் அந்த ஓனர் மாதிரி தான் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். திருக்குறள் கூட இருக்கு, தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயிரவும் தீரா இடும்பை தரும். அப்போ ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கும் போது, ஒருத்தனை தேர்ந்தெடுக்கும் போது தெளிவா தேர்ந்தெடுக்கணும். இவன் இந்த வேலைக்கு சரியானவன் தானா அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை பரீட்சை வைத்து இன்டர்வியூ வைத்து அது அவனுடைய சுதர்மத்தில் இருக்கிறதா என்பதை பார்த்து அந்த சரியான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த பெண் அவனை சந்தேகம் பண்ணக்கூடாது. தேர்ந்தெடுக்கும் போதுதான் எல்லா ஸ்க்ரூட்டனிங்.
தேர்ந்தெடுத்து முடிச்சாச்சுன்னா சந்தேகப்படக்கூடாது. நம்மால் என்ன பண்ணுவான்னா, தேர்ந்தெடுக்கும் போது அறகுறையிலே தேர்ந்தெடுத்துட்டு தேர்ந்தெடுத்த பிறகு சந்தேகப்பட்டுட்டு இருப்பான். இவன் சரியா பண்ணுவானா மாட்டானா, நம்பி விடலாமா கூடாதா, இவனை அவசரப்பட்டு தேர்ந்தெடுத்தோமா, உன்னை போய் வேலைக்கு சேர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்த பின் 1000 புலம்புகள் வரும். ஆனா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, தேர்ந்தெடுப்பதற்கு முன் அதெல்லாம் அனலைஸ் பண்ணு, தேர்ந்தெடுத்து விட்டால் அதுக்கப்புறம் தீரா இடும்பை தரும்ட்டார். ஐயுறவும் சந்தேகப்பட்டா, இடும்பைனா கஷ்டம், தீரா கஷ்டத்தை தர வேண்டும், தீராத ஒரு கஷ்டத்தை வந்துவிடும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை ஒரு இடம் ஒப்படைக்கின்றோம், ஒரு வேலையை ஒப்படைக்கும் என்றால் தெளிவாக அந்த நபருக்குண்டான தகுதியை ஆராய்ந்து அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த பின்பு அதுக்கப்புறம் அவரை சந்தேகப்படுதல் கூடாது என்பதை தான் இந்த கிளிப்பிங் காட்டுது. அப்படி இல்லைன்னா நம்மளாட்டு ஒருத்தனை தேர்ந்தெடுத்துட்டு நம்மளா ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கிட்டு ஏன் எக்ஸ்பெக்டேஷன் அவன் ஃபுல்ஃபில் ஆகணுன்ட்டு அவனை குறை சொல்லிக்கிட்டு புலம்பிட்டு இருந்தோம்னா அது வேலைக்கு ஆகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் அந்த கிளிப்பிங்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது.